இப்போ வந்து நான் மணத்தக்காளி கீரை வச்சு ரசம் வைக்க போகிறேன். அவருக்கு சட்டியில் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் எண்ணெயை ஊற்றி 2 வரமிளகாயை போட்டு ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம் அதை போட்டு நல்லா செவந்தோடனே சின்ன வெங்காயம் ஒரு 100 வெங்காயம் இருக்கும், அதை நல்லா நைஸாக கட் பண்ணி அதையும் போடணும். அதையும் போட்டு நல்லா செவக்க வதக்கிடணும். நல்லா வாசனை வர்ற வரைக்கும் வதக்கணும். வதக்கினோன்னே அந்த அரிசி களையிற தண்ணி இருக்குதுல்ல, அதை வந்து ஒரு 1/2 லிட்ரு இருக்கும். அதை அதில் வச்சா தான் அந்த ரசம் நல்லாயிருக்கும். அதையும் ஊற்றி நல்லா கொதிக்க விடணும் தண்ணியை. தண்ணி கொதித்தோன்னே அந்த கீரையை அள்ளி வச்சு அதுக்கு தேவையான அளவு உப்பையும் போட்டு மூடி வேக விட்டுறணும். நல்லா கொழைய வேகணும் கீரை. கீரை வெந்தோடனே அதில் வந்து தேங்காய் பூவாகவும் போடலாம். நான் வந்து ஒரு மூடி தேங்காய் எடுத்துருக்கிறேன். அந்த ஒரு மூடி தேங்காயில் ஒரு சின்னதில் ஒரு 100 பால் வந்திருக்கும். அந்த 100 பாலையும் எடுத்து அதில் ஊற்றிட்டு ஜீரகம் இருக்குல்ல, அதை வந்து கையில் தேய்ச்சும் போடலாம், கல்லில் தட்டியும் போடலாம். நான் சும்மா அப்படியே தேய்ச்சி விட்டு போட்டால் வாசனையாக இருக்கும். அதையும் போட்டு அந்த பாலையும் ஊற்றி லேசாக ஒரு கொதி, ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. நல்லா சூடு வந்தோடனே நிறுத்திடணும். இது வந்து வாய் வேக்காலம், வயிற்று புண் இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லது இது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.